Welcome to Kanna Pinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணியிருந்த ஃபோர் மினிட்ஸ் மார்னிங் ரொட்டீன் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வீடியோவோட கண்டினியூவேஷன் தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ஒர்க் தான் நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். நம்ம அந்த விஷயத்தை செய்யாமல் உட்காந்துட்டோன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே வேலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனாலேயே கிச்சனில் நம்ம குக்கிங் வேலை முடித்தோம்னா கையோட இந்த வேலையும் முடிக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் டைம் வந்து சேவ் ஆகி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எங்களுக்குமே எறா பிரியாணி தாங்கிறதுனால காலையில் மட்டும் தான் நமக்கு சமைக்கிற வேலை, அதோட ஈவினிங் தான் வந்து கிச்சன் பக்கமே போகிற மாதிரி இருக்கும். மதியம் சாப்பிட மட்டும் தான் நம்ம கிச்சன் பக்கம் வர மாதிரி இருக்கும். அதனால் காலையில் க்ளீனிங் ஒர்க்கையும் சேர்த்து முடிச்சுட்டேன். இதே போல் தான் டெய்லியும் பண்ணுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு மாதிரி வந்து நம்மளுடைய உடம்பு வந்து சப்போர்ட் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகளை செய்கிறது தான் நமக்கும் நல்லது, நம்ம உடம்புக்கும் நல்லது. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பின உடனேவே நான் சமைச்சு வச்சிருந்த பாத்திரத்தில் எல்லாமே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு, ஏன்னா மதியம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஹாட் பாக்ஸில் தான் சூடாக இருக்குன்றதால வேறு ஒரு பாத்திரத்துக்கு எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு வாஷ் பண்ணுறதுக்கு சிங்கில் போட்டுட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கழுவி வச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். மொத்தமாக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கழுவும் பொழுது மேலே வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சோப்போடைய லிக்விட் எல்லாமே பட்டிருக்கும். மோஸ்ட்லி வந்து சோப்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறவங்க, அப்புறம் சபீனா யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலரில் வந்து மேலே படிக்கிறது இருக்கும். லிக்விடு வந்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு மோஸ்ட்லி அந்த இஷ்யூ இருக்காது. சிங்க்கு வந்து காலி ஆகிட்டே இருக்குன்னா நீங்கள் உடனே உடனே வந்து தேய்ச்சிட்டு கழுவிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்ச கையோடவே சிங்க்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். பாத்திரத்தை எடுத்து ஓரமாக வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம சிங்க்கையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் சிங்க் ஏரியாவையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறது வந்து நீட்டாக தெரியும். நெக்ஸ்ட் வந்து டஸ்ட்பினில் வந்து கவர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி குக்கிங் வேலை முடிஞ்சுன்றதுனால இதுக்கப்புறம் வந்து குக்கிங் வந்து பண்ணுறது கம்மியாக இருக்கும், நைட்டு தான் பண்ணுவோம். அதனால் டஸ்ட்பினில் இருக்க குப்பையும் மாற்றிட்டு அதில் கவர் நம்ம சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ சிங்க் ஏரியாவில் இருக்க எல்லா ஒர்க்கும் முடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண கேஸ் அடுப்பு வந்து க்ளீன் பண்ணணும். கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ஸ்ப்ரே பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லாவே இருக்குது. ஓகி பிராண்டோடைய அந்த கிளாஸ் க்ளீனர் தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். க்ளீனிங்கை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குது. பார்க்கவே வந்து புதுசு மாதிரி வந்து மாற்றி கொடுத்துருது நம்ம எதை க்ளீன் பண்ணாலுமே சரி. ஆனால் இதில் இருக்க ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோடைய ஸ்மெல்லு தான். அந்த கெமிக்கலோட நெடி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் வந்து அன்ஈஸியாக இருக்குது. அதனால் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாஸ்க் போட்டு யூஸ் பண்ணுங்கள், கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா விதமான க்ளீனிங்க்குமே நம்ம இந்த பிராண்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது. கிளாஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, இதில் வந்து டைல்ஸும் வந்து க்ளீன் பண்ணிக்க முடியுது. இல்லை கபோர்டில் இருக்க அந்த ப்ளைவுட் இருக்கு இல்லையா, அதையும் வந்து க்ளீன் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா இது ஆல் இன் ஒன்னுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ரொம்பவே எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குங்கிற ஃபீட்பேக்கு நீங்கள் சொல்லுங்கள். க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு.
இது வந்து பார்த்திங்கன்னா daily cleaning ஒர்க்கும் கிடையாது, இல்லை டீப் க்ளீனிங்கும் கிடையாது, ரெண்டுமே இல்லை. எனக்கு எப்போ தோணுதோ ஒரு two days three days once வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம டீப் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த க்ளீனிங்காகவே நான் மோஸ்ட்லி வந்து கிச்சனுடைய பேக்ட்ராப்பில் இருக்கிற அந்த டைல்ஸ் எல்லாமே ப்ளைனாகவே போட்டுக்கிட்டேன். ஓவரால் கிச்சன் வந்து நீட்டாக ஆகிடுச்சு. இந்த க்ளீனிங் ஒர்க் உங்களுக்கு புரிஞ்சுருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.